கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதத்தினுடைய இறையருள் இலங்குகின்ற முதல் 10 நாட்கள் நமக்கு அல்லாஹ் தந்த மிக பெரும் கனிமத் என்கின்ற கொள்ளை செல்வமாகும். நமக்கு ரமதானின் முடிவில் கிடைக்கப் போகின்ற நரக விடுதலை என்கின்ற அந்த மிக பெரும் பாக்கியத்தை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்கின்ற கருணையை நாம் பெற வேண்டியது கட்டாயமாகும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவன் யார் மீது அக்கறையும் அன்பும் கொண்டிருக்கிறானோ அவர்களைத்தான் அவருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக ஆக்குகின்றான். எனவே இந்த முதல் 10 நாட்களை நாம் பின்னர் வரப்போகின்ற 10 நாட்களுக்குரிய அடிப்படையாக கருதி நம்முடைய அன்றாட அமல்களை நாம் திட்டமிட்டு வகுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு நமக்கு நல்வாய்ப்பை வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் நோன்பின் பலனாக உங்களுக்கு என்ன கிடைக்கும், நோன்பை நீங்கள் நோற்பதன் மூலமாக நீங்கள் என்ன ஆவீர்கள் என்பதை சொல்லும்போது, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகக்கூடும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி இரையச்சம் உள்ளவர்கள் என்கின்ற தகுதியை நாம் பெறுவோமானால் நமக்கு மறுமை நாளிலே என்ன கிடைக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இரையச்சம் என்றால் என்ன என்பதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அழகான நடைமுறை உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். ஒருவர் வந்து இரையச்சம் என்றால் என்ன, தக்வா என்றால் என்ன என்று உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் காற்று அடிக்கக்கூடிய ஒரு நாளில் முட்கள் அடர்ந்த மரங்களை கொண்ட ஒரு காட்டு பகுதியில் ஒரு ஒற்றையடி பாதையில் நீங்கள் நடந்து போகின்றீர்கள். அந்த பாதை இருபுறமும் இருக்கக்கூடிய அந்த முள் மரங்கள், அதிலிருந்து உதிர்ந்திருக்கக்கூடிய முட்கள் அந்த பாதையிலே ஆங்காங்கே கொஞ்சம் சிதறி கிடக்கும். காற்று பலமாக அடிப்பதன் மூலமாக சாலையினுடைய அந்த ஒற்றையடி பாதையினுடைய இரண்டு ஓரங்களிலும் இருக்கக்கூடிய அந்த முள் மரங்கள் காற்றுக்கு தலையசைக்கக்கூடிய வண்ணம் அங்குமிங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடையும் காற்றிலே அங்குமிங்கும் பறந்து கொண்டிருக்கும். உங்களின் ஆடை முள் மீது பட்டாலும் அல்லது காற்று அடிப்பதனால் மரம் அசைந்து அந்த மரத்தில் இருக்கக்கூடிய முட்கள் உங்களுடைய ஆடையில் பட்டாலும் அது ஆபத்து ஆடைக்குத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் உங்களை மிக கவனமாக அந்த பாதையிலே நடந்து செல்வதற்கு தயார்படுத்திக் கொள்வீர்கள். அதே போல உங்களுடைய கண்களை அங்குமிங்கும் நீங்கள் ஓடவிட்டுக் கொள்வீர்கள். அதே போல காலிலே தரையில் உதிர்ந்து கிடக்கக்கூடிய காய்ந்த முள் நம்முடைய காலை பதம் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக தரையிலும் உங்களுடைய கண்களை நீங்கள் ஆழமாக கவனமாக செலுத்தி ஏதேனும் முட்கள் கிடக்கிறதா என்று பார்த்து பார்த்து செல்வீர்கள். உங்களுடைய கண்கள் பாதையிலும் இருக்கும், பாதையினுடைய இரண்டு ஓரங்களிலும் இருக்கக்கூடிய முள் மரங்கள் பட்டுவிடக் கூடாது என்பதிலும் கவனம் செலுத்தும். அதே போல உங்கள் ஆடை காற்றிலே பறந்து அது போய் முள் மரத்திலே விழுந்துவிடக் கூடாது என்பதிலும் உங்களுடைய கவனம் இருக்கும். இது போல இந்த உலகத்தின் வாழ்க்கையில் நம்மை சுற்றிலும் பாவங்களும் தவறுகளும் குற்றங்களும் ஆசாபாசங்களும் பாவத்தை நோக்கி இழுக்கக்கூடிய காட்சிகளும் சொற்களும் நம்மை சுற்றி நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாம் அதிலே போய் விழுந்துவிடக்கூடாது, அதுவும் நம் மீது வந்து விழுந்துவிடக்கூடாது என்று எவ்வளவு கவனமாக நீங்கள் வாழ்வீர்களோ அப்படி வாழ்வதற்கு பெயர்தான் இரையச்சம் நிறைந்த வாழ்க்கை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, அந்த தக்வா என்ற சொல்லைத்தான் அல்லாஹு தஆலா இந்த நோன்பின் பலனாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறான். நீங்கள் நோன்பு வைப்பீர்களானால் நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகக்கூடும், லஅல்லக்கும் தத்தகூன், தக்வா உள்ளவர்களாக ஆகக்கூடும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்படியானால் நாம் எப்படி அந்த நோன்பை கடைபிடித்தால் நாம் இரையச்சம் உள்ளவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள முடியும் என்கின்ற கேள்வி நமக்கு இருக்கிறது. அந்த நோன்பை நாம் எப்படியெல்லாம் கவனமாக கடைபிடிக்க வேண்டும், அந்த நோன்பினுடைய அருவருக்கத்தக்க செயல்களை நாம் செய்துவிடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நோன்பிலே எது கடமையோ அதை முறைப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த நோன்புக்கு எது அழகூட்டுகின்ற செயலோ, முஸ்தஹப் என்று சொல்வார்கள் சட்டத்துறை வழக்கில், நோன்புக்கு எது அழகூட்டுகின்ற செயலோ அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். அழகூட்டுகின்ற செயலை செய்ய வேண்டும். கடமைகளை பேணி நடக்க வேண்டும். மக்ரூஹாத் எனப்படுகின்ற அருவருக்கத்தக்க விலகி இருக்க வேண்டிய அந்த தீய செயல்களை, அதை குற்றங்கள் அல்ல, ஆனால் குற்றங்களாக கருதப்படும் அல்லது குற்றங்களை நோக்கி நம்மை கொண்டு சென்றுவிடும். அப்படிப்பட்ட சட்ட சொல் வழக்கில் மக்ரூஹாத் என்று சொல்லக்கூடிய அருவருக்கத்தக்க செயல்களை விட்டும் நாம் விலகி இருப்பதற்கு பெயர்தான் நோன்பு. அதுதான் உண்மையான நோன்பு. அதை கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் இரையச்சம் உள்ளவர்களாக நாம் ஆக முடியும். அப்படியானால் அவை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த செயலை நாம் கட்டாயமாக செய்ய வேண்டும், எந்த செயலை நாம் செய்யவே கூடாது, செய்தால் நோன்பு முறிந்து போகும், அல்லது எந்த செயலை செய்வதன் மூலமாக நோன்பு கொஞ்சம் பழுதுபட்டு போய்விடும், எந்த செயல்களை செய்வதன் மூலமாக நம்முடைய நோன்புக்கு அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய வகையில் அந்த நோன்பு அலங்காரமான நோன்பாக ஆகும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் தான் அதை செயல்படுத்த முடியும்.
நோன்பினுடைய கட்டாயம் எது என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். சுபுவினுடைய பாங்குக்கு முன்னர் இருந்து மகரிபினுடைய பாங்கு வரைக்கும் நாம் உண்ணாமல் பருகாமல் இன்பம் தூய்க்காமல், அதாவது தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் பாலியல் ரீதியான சுகங்களை அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டுக்கு பெயர் தான் அஸ்ஸௌம், நோன்பு. சௌம் என்று சொன்னால் அரபி மொழியில் தடுத்துக் கொள்வது, நம்மை அணுகாமல் பார்த்துக் கொள்வது, கிட்டே வராமல் ஒரு பாதுகாப்பு அரணை வைத்துக் கொள்வது என்று அதற்கு பொருள். இந்த மூன்றையும் செய்யாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு பேர் தான் நோன்பு என்பது. இது கட்டாய கடமை, இதை செய்யவே கூடாது. ஆனால் எவைகளெல்லாம் நம்முடைய நோன்புக்கு பழுதை ஏற்படுத்தக்கூடியவை, அதாவது நோன்பை அடியோடு தகர்த்து எறிந்து நோன்பு இல்லை என்கிற கட்டத்துக்கு நோன்பை முறிக்கக்கூடியவை எவை என்று பார்த்தால், வேண்டுமென்று சாப்பிடுவது, வேண்டுமென்றே தண்ணீர் குடிப்பது, வேண்டுமென்றே இன்பம் துய்ப்பது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவது, அல்லது ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியால் சுகத்தை அனுபவித்துக் கொள்வது. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். இவைகளெல்லாம் நோன்பில் தடை செய்யப்பட்ட ஹராமான செயல்கள். அதாவது இவற்றை செய்வதன் மூலமாக நோன்பு முறிந்து போய்விடும். அந்த நோன்பு முறிவது மட்டுமல்லாமல் அந்த நோன்பை கலா செய்யவும் வேண்டும். தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்டு வேண்டுமென்று ஈடுபட்டு ஒரு மனிதன் நோன்பை முறித்துக் கொண்டான் என்றால், எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் கூறுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நோன்பை அவன் மறுபடி நோற்க வேண்டும் என்பதோடு சேர்த்து அவன் தொடர்ச்சியாக 2 மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அதற்கு பரிகாரம் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும். 58 நாள் நோன்பு வச்சார், ஒரு நாள் நோன்பு வைக்க இயலாமல் போய்விட்டது, மறுபடி திரும்ப ஒண்ணுல இருந்து கணக்கு பண்ணணும். ரொட்டி கதை சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி திரும்ப ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும். உங்க உதாரணத்துக்கு புரியுறதுக்காக சொல்லி காட்டுனேன், அவ்வளவுதான். இடையில் எங்கேயும் இந்த நோன்பை விடக்கூடாது. 2 மாதம் என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய சலுகை என்று வைத்துக் கொண்டால், நல்ல வேளையாக அரபி மாதம் என்று சொன்னான். அரபு மாச கணக்குப்படி 2 மாசம், ஆங்கில கணக்கு அல்ல. அதனால ஒரு நாள் குறையலாமே தவிர அந்த ஒரு சலுகையைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர, மற்றபடி வேண்டும் என்று தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டு நோன்பை முறித்துக் கொண்டால் 2 மாதங்கள் தொடர்ச்சியாக அதற்குரிய நோன்பை நோக்க வேண்டும். இது அல்லாமல் வேறு பரிகாரம் இருக்கிறதா? அதுக்கு முன்னால அடிமைகளை உரிமை விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அது இல்லை, அதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை என்றால் 2 மாதம் நோன்பு வையுங்கள் என்கிறான். அதற்கு நமக்கு வாய்ப்பே இப்போது இல்லை என்பதால் 2 மாதம் நோன்பு என்கிற அந்த சட்டம் தான் இருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக இவைகள் வேண்டும் என்று முறிப்பது. ஒரு மனிதன் மறந்து சாப்பிட்டு விட்டான், நோன்பு என்பதை ஒரு மனிதர் மறந்து விட்டார். அது முதல் 2-3 நாட்கள்ல ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. வழக்கம் போல காலையில எந்திரிப்போம், நோன்பு நினைச்சு டீயை குடிச்சிடலாம். அப்படி நடந்தால் ஒருவேளை நோன்பு இல்லை என்று நினைத்துக் கொண்டு சாப்பிட்டு விட்டாலோ, தண்ணீர் குடித்து விட்டாலோ, பானங்களை பருகி விட்டாலோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருக்கு அல்லாஹ்தான் அந்த உணவை கொடுத்தான், அல்லாஹ்தான் அவருக்கு அந்த பானத்தை கொடுத்தான். அந்த நோன்பு அப்படியே, அந்த குடிச்சதை அப்படியே இடையில ஞாபகம் வந்துச்சுன்னா அப்படியே ஒரு ஓரத்துல வச்சுட்டு அந்த நோன்பை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிடுங்க, அது நோன்பாக செல்லுபடியாகும். நோன்பாக அது செல்லுபடியாகும். ஆனால் முழுக்க முழுக்க அது மறந்த நிலையில் நடந்திருக்க வேண்டும். அப்படி மறந்த நிலையில் நடந்திருந்தால் அல்லாஹ் அவருக்கு அதற்கு மன்னிப்பை வழங்குகிறான். அல்லாஹ் தான் உணவு தந்தான், அல்லாஹ் தான் பானம் தந்தான். நோன்பை இம்சாக் என்று சொல்வார்கள். அப்படியே கண்டினியூ பண்ணி அந்த நோன்பை பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள். இதனால நோன்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஐயோ நம்ம தவறு செய்து விட்டோமே என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது அல்லாஹ் அதை மன்னித்து விட்டான் என்று சொல்லவில்லை, அல்லாஹ் தான் அவருக்கு இந்த சாப்பாடை கொடுத்தான் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொல்வது இரண்டாவது தரம். அல்லாஹ் தான் அந்த சாப்பாடை கொடுத்தான், அல்லாஹ் தான் அவருக்கு அந்த தண்ணீரை கொடுத்தான், அல்லாஹ் தான் அந்த பானத்தை அவருக்கு கொடுத்தான் என்ற அந்த வார்த்தையில் ஒரு ஆழமான பொருள் இருக்கிறது. அதாவது எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த நோன்பை நீங்கள் பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள். இது நாம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முறை. மறந்தால் தவறில்லை. அதே போல நாம் சிலருக்கு சில ஐயங்கள் இருக்கலாம். அதாவது என்னவென்று சொன்னால், இரவு நேரத்தில் உஹில்லலக்கும் லைலத்த சுயாமிர் ரஃபத்து இலா நிசாயிக்கும், இரவு நேர நோன்பினுடைய இரவு காலங்களில் நீங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவது உங்களுக்கு குற்றம் அல்ல, அனுமதிக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். அனுமதிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தை நமக்கு எதை காட்டுகிறது என்றால், அதற்கு முன்னர் அது அனுமதிக்கப்படாமல் இருந்தது என்கிற அந்த நிகழ்வைத்தான் அது காட்டுகிறது. ஹதீதுகளில் அதற்காக ஆதாரம் இருக்கிறது. முன்னால் அனுமதிக்கப்படாமல் இருந்தது. அதன் பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் உங்கள் மீது அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு உங்களுக்கு அதை அனுமதித்து விட்டான். அல்லாஹ் உங்களை சிரமப்படுத்த விரும்பவில்லை, உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவதை அனுமதித்து விட்டான் என்று சொல்லிவிட்டு, அப்படி தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டவர் அவர் குளிக்க வேண்டும் என்று சொன்னால் சகருக்கு முன்னால் குளிப்பது நல்லது. நேரமாகிவிட்டது, சகர் நேரம் முடிய போகிறது என்றால் அவர் சாப்பிட்டு முடித்து விட்டு தொழுகைக்கு அந்த குளிப்பு கடமை, நோன்புக்கு அந்த குளிப்பு கடமை இல்லை என்கிற இந்த ஒரு சலுகையும் விதிவிலக்கும் நமக்கு இருக்கிறது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்தபடியாக நோன்பு காலங்களில் சில பேர் வழக்கமாக ஊசி போடக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஊசி போட்டுக் கொள்வதனால் நோன்பு முறியாது. தவறாக நினைக்கின்றார்கள், ஊசி போட்டால் நோன்பு முறிஞ்சு. ஊசி போட்டுக் கொள்வதால் நோன்பு முறியாது. வாய் வழியாக, மூக்கு வழியாக, காது வழியாக, இப்படி வழக்கமாக உடலுக்குள் ஒரு பொருளை செலுத்துவதற்கான துவாரங்கள் என்று எவைகள் இருக்கின்றனவோ அவை வழியாக ஒரு பொருள் உள்ளே செல்லும் போதுதான் நோன்பு முறியும். தோல் வழியாக உணவு செலுத்தக்கூடிய நடைமுறை என்பது இல்லை. எனவே ஊசி போட்டுக் கொள்வதனால நோன்பு முறியாது, அதனால ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல ரொம்ப சோர்வாக இருக்கிறோம், ரொம்ப டயர்டாக இருக்கிறது, மாலை நேரத்தில் ஒரு 4 மணிக்கு இன்னொரு தடவை குளித்துக் கொண்டால் உடல்நல உற்சாகமாக இருக்கும் என்று கருதி கொண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை வழக்கத்துக்கு மாறாக ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை குளிப்பதனாலும் அதனால எதுவும் நோன்பு முறியாது. அதே போல கண்ணுக்கு மருந்து போடுற பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்திருக்கும் போது கண்ணுக்கு சுருமா போட்டார்கள். சுருமானா தெரியுங்களா? சுருமா பொடி கண் குளிர்ச்சிக்காக அரபு நாட்டில் போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு, அது ஒரு சுன்னத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு காலங்களில் கண்ணுக்கு சுருமா போட்டார்கள். அதாவது கண்ணுக்கு சுருமா போட்டுக் கொள்ளலாம் என்பதிலே இருந்து கண் வலிக்காக சுருமா போட்டாலும், வழமையாக ஜும்மா தொழுக வரும்போது சுருமா போட்டுக்கிட்டு வருவோம் என்பது வழமைக்கு போட்டாலும் சரி, அதனால் நோன்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சுருமா போட்டுக் கொள்ளலாம் என்பதிலே இருந்து கண்ணுக்கு ரொம்ப திக்காக இருக்கக்கூடிய கட்டியாக இருக்கக்கூடிய மருந்துகளை பூசிக்கொள்ள, சில வலுவழுப்பான ஒரு சின்ன பாக்கெட்ல வெள்ளை பூண்டு மாதிரி ஒரு இருக்கும் மருந்து இருக்கும், கண்ணு கொஞ்சம் கலங்கின மாதிரி சிவப்பு கலராக இருந்தால் அதை போட்டுக் கொள்ளக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு, கண்ணு சரியா போயிடும். அந்த மாதிரியான கட்டியான மருந்துகளை கண்ணுக்குள்ளே போட்டுக்கொள்வது ஒன்றும் அதனால் நோன்பு முறியாது. இது எதனுடைய ஹுக்கும் என்று சொன்னால், ஒது செய்கின்ற போது கண்ணு சூடா இருக்கு, லொஹருக்கு வர்றோம், ஒது செய்கிறோம், கண்ணு சூடா இருக்கிறது, ரெண்டு கை நிறைய தண்ணி அள்ளி அப்படி கண்ணை அப்படி முழிச்சுக்கிறோம், அது மூலமா அந்த உஷ்ணம் குறையும் என்கிற ஒரு தத்துவத்துக்காக, ஒரு சுகத்துக்காக இதனால் நோன்பு முறியாது, அது ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல கண்ணுக்கு இந்த திக்கான மருந்துகளை போட்டுக்கொள்வதன் மூலமாக ஒன்றும் நோன்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. அதே போல சில பேர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா என்று கேட்பார்கள். தாராளமா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். வாயில தான் எண்ணெயை ஊற்றி குளிக்கக்கூடாது. வாயில யாரும் எண்ணெய் ஊற்றி குளிக்கிறது இல்லை. வழக்கமான துவாரங்கள் வழியா எண்ணெயை செலுத்துறது இல்லை. தோல்ல எண்ணெய் போட்டுக்கொள்வதனாலோ அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை குளித்துக் கொள்வதனாலோ அதனால நோன்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே போல பிறரை நாம கொடை பிடிக்க சொல்லிக்கிட்டு, நான் நோன்பு வச்சிருக்க ரெண்டு பேரும் எனக்கு கொடை பிடிங்க இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு போனா அது பிறரை துன்புறுத்துற வகையில் அது வருமே தவிர அதனால நம்முடைய நோன்பு என்ன செய்யாது, முறியாது. அதே போல இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இது சட்டப்பூர்வமான விஷயங்கள். ஆன்மீக அடிப்படையில் சில நெறிமுறைகள் நோன்புக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதாவது என்னவென்றால், புறம் பேசுறது, கோள் சொல்வது, அவதூறு சொல்வது, அடுத்த ஆளை பத்தி கழுவி குடிக்கிறது, ஆமா அவர் அப்படி பண்றாராம் இப்படி பண்றாராம் அவரை பத்தி தெரியாதா என்று அரை மணி நேரம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமாக நமக்கு எதுக்கு பாய் வம்பு, நம்ம நோன்பு வச்சிருக்கோம் பாய், அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாய். இது ஒரு வழக்கமாக சமுதாயத்தில் இருந்து வருகின்றது. இது தொடக்க முதல் வார்த்தையிலேயே அந்த உணர்வு வர வேண்டும், நாம நோன்பு வைத்திருக்கின்றோம் என்று. அதனால பிறரை பேசுவது, கோள் சொல்வது, புறம் பேசுவது, இந்த சொற்கள் எல்லாம் நோன்பை நேரடியாக பாதிக்குமா? நோன்பை கலா செய்யணும், நோன்பு முறிஞ்சு போச்சு என்று சட்ட அடிப்படையில் சொல்லப்படுமா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் அந்த நோன்புக்கு அல்லாஹ்விடத்துல என்ன மரியாதை இருக்கும் என்று யோசித்து பாருங்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், சிலருக்கு அவர்கள் பசித்து கிடந்ததையும் அவர்கள் தாகமாக இருந்ததையும் தவிர நோன்பினால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. அதாவது ஆன்மீக பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. மறுமையில் அவர்கள் ரையான் என்ற வாசல் வழியாக சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்கிற அந்த பலன் கிடைக்கப் போவதில்லை. நோன்புக்கு அல்லாஹ் நேரடியாக அவனே கூலி கொடுப்பான் என்கிற பலன் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. மாறாக அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், பசித்திருந்தால் தாகித்திருந்தால் அதற்கு ஒரு பலன் இருக்கு. மெடிக்கல் சயின்ஸ் அடிப்படையில பசியோடு இருந்தால் 12 மணி நேர டயட்னு ஒன்னெல்லாம் ஒன்று சொல்றாங்க, 14 மணி நேர டயட்னு விதவிதமான டயட்டுகளை கண்டுபிடிக்கிற காலத்துல அந்த மாதிரி உடல் பலன்கள் வேண்டுமானால் உங்களுக்கு கிடைக்குமே தவிர வேறு பலன்கள் கிடைக்கப் போவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அது யாரு? இந்த மாதிரி பிறரை பற்றி பேசுவது, கோள் சொல்வது, இந்த நோன்பினுடைய தன்மைகளை அழித்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஆகையினால் இவைகளெல்லாம் இல்லாத ஒரு நோன்பாக அந்த நோன்பு இருந்தால் அதுதான் நம்மை தக்குவா உள்ளவர்களாக மாற்றும். சரி, தக்குவா உள்ளவர்களாக மாற்றுவதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்க போகிறது? நம்ம தக்குவா உள்ளவர்களாக ஆகிவிட்டோம், நோன்பினுடைய பலனை நாம் பெற்றுவிட்டோம். தக்குவா உள்ளவர்களாக ஆனால் அதனால் என்ன கிடைக்கும் என்றால், அல்லாஹ் சொல்கின்றான் இரையச்சம் உள்ளவர்களை பற்றி சொல்லும் போது, இன்னலில் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன், இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். மறுமையில் அவர்கள் நம்பகத்தன்மை வாய்ந்த, அதாவது எந்த பரபரப்பும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு இடத்தில் மறுமையில் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இன்னொரு வசனத்தை சொல்கிறான், ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், நதிகள் ஓடுகின்ற சுவனச் சோலையில் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், இறைவனை அஞ்சி நடந்தவர்களுக்கு 2 சொர்க்கம் உண்டு. வ மின் தூனிஹிமா ஜன்னத்தான், அந்த 2 அல்லாம வேறு 2 சொர்க்கம் உண்டு. அல்லாஹ்வுக்கு வந்து கொடுத்து அவன் இன்னும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நம்மளை பார்க்கும்போது அவனுக்கு தோணுது. இரையச்சம் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு சொர்க்கத்தை புடி, ரையான் என்ற வாசல் வழியா கணக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது இல்லை. நமக்காக எவ்வளவு பேணிக்கையா அந்த நோம்பை கெட்டி பிடிச்சி பாதுகாத்துக்கிட்டு இருந்தாரு. தம்பிங்க வா, இன்னொரு சொர்க்கத்தை வச்சு இதையும் வச்சுக்கோ, இதுல போய் இருந்துக்கோ. அது போய் கணக்கு முடிஞ்சு அவர் போய் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொன்னு வச்சுக்கோ, அதுவும் முடிஞ்சு போச்சு, இன்னொன்னு வச்சுக்கோ. இப்படி அல்லாஹ் கொடுத்து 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 அவன் தன்னை மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்கிறான் இந்த நோன்பா. இது யாருக்கு கிடைக்கிறது என்றால் இரையச்சம் உள்ளவர்களுக்கு, தக்குவா உள்ளவர்களுக்கு. அந்த தக்குவா எதனால் கிடைக்கிறது என்றால் இந்த நோன்பை வைப்பதன் மூலமாக. எந்த நோன்பு வைத்த எல்லாருக்குமே இது கிடைத்து விடுமா என்று கேட்டால், யார் அந்த நோன்பினுடைய அழகலங்காரங்களாக இருக்கக்கூடிய நற்பண்புகளை பேணி நடக்கிறார்களோ அவர்களுக்கும், நோன்பினுடைய அருவருக்கத்தக்க தீய செயல்களை தவிர்த்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கும், நோன்பினுடைய மக்ரூஹாத்துகள், தவிர்க்கப்பட வேண்டிய செயல்களில் ஒன்றாக இமாம்கள் எதை சொல்கிறார்கள் தெரியுமா? வயிறு அடைக்க சாப்பிடுவது. அது நோன்பினுடைய மக்ரூஹுகள்ல ஒன்று. ஏன் அது மக்ரூ? அவர் சாப்பிட்டா அவருக்கு என்ன பிரச்சனை என்றால், சுபுவுக்கு சஜிதாக்கு கீழே வரும்போதே அதுவும் சேர்ந்து வரும். பார்க்கிறோமா இல்லையா? லொஹர் வரைக்கும் அவருக்கு அது பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அந்த உடம்புல. சாயங்காலம் 6 மணிக்கு பசிக்கலாமா வேண்டாமான்னு உடம்பு யோசிக்கும் போது அடுத்து 3 நாளை வாங்கி உள்ள தள்ளினா இதுக்கு பேர் எப்படி நோன்புன்னு ஒத்துக்கொள்ள முடியும்? திரும்ப மகரிப்ல வந்து உட்கார்ந்து சஜிதாக்கு போகும்போது அதே பிரச்சனை. அந்த உடம்பை வந்து அபியூஸ் பண்றதுக்கு பெயர் எப்படி நோன்பா இருக்க முடியும்? உடம்ப தடியால அடிச்சு பழுக்க வைக்கிற மாதிரி பழுக்க வைப்பது எப்படி அது நோன்பாக இருக்க முடியும்? இதெல்லாம் நோன்பினுடைய அருவருக்கத்தக்க செயல்களில் ஒன்று. இதையெல்லாம் தவிர்த்து நாம பசியை உணர்ந்து அதன் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதுதான் இந்த நோன்பினுடைய அடிப்படை தத்துவம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இவற்றை எல்லாம் உணர்ந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.